வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இலக்கண குறிப்பு. அது வந்து நேற்று வந்து ஒரு இலக்கண குறிப்பு வந்து கம்யூனிட்டி டேக்கில் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் ப்ளஸ் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மற்ற பாடத்துக்கும் போடுறேன். இது 10ஆம் வகுப்பில் 9வது பாடத்தில் இருக்கிற இயல் 9ல் இருக்க இலக்கண குறிப்பு. நான் நேற்று கேட்டிருந்தது என்னென்னா Kaimurai கேட்டிருந்தேன். ஆக்சுவலி கைமுறைன்னு பார்த்தீங்கன்னா நான் நேற்று என்ன கேட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kaimurai அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு தான் வந்து இலக்கண குறிப்பு என்னன்னு கொடுத்துருந்தேன். அது வந்து சில பேர்த்துக்கு புரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். Kaimurai அப்படிங்கிறத நம்ம எப்போவுமே ஒரு வார்த்தை கொடுத்துருந்தா அந்த வார்த்தையை விரிவு பண்ணி பார்க்கணும். இப்போ கைமுறைங்கிறத நம்ம எப்படி சொல்லலாம்னா கையால் செய்யும் முறை. ஓகேங்களா? கையால் செய்யும் முறைன்னு எழுதுகிறோம். அதில் ஆள் வருது. சரிங்களா? கையால் செய்யும் முறைங்கும் போது ஆள் வருது. ஆளுங்கிறது என்னது? 1 2 3. அதாவது வேற்றுமை உருபு மொத்தம் வந்து எத்தனை அப்படின்னா 8. 1க்கும் 8க்கும் வந்து உருபு கிடையாது. அப்போ 1க்கு கிடையாது. 2க்கு வந்து என்னதுன்னா ஐ, 3க்கு வந்து ஆள். அப்போ ஐயால் கூயின் அதுக்கன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ மூணாவதுக்கு ஆள். அப்போ ஆள் இங்கே வருது, கையால் ஆள். அப்போ மூன்றாம் வேற்றுமை, அது ஃபர்ஸ்ட் நமக்கு தோணணும். அடுத்து செய்யும் முறை அப்படிங்கும்போது செய்யும் அப்படிங்கிறது அது ஒரு பயன். கையால் செய்யற முறை அப்படிங்கும்போது அது ஒரு பயன் கிடைக்கிது. அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படிங்கிறது என்னன்னா மறைஞ்சு வரதுக்கு பேர் தான் உடன் தொக்க தொகை. டைரக்டாகவே கொடுத்துட்டாங்கன்னா நம்ம எப்படி சொல்லலாம்னா மூன்றாம் வேற்றுமை தொகை, மூன்றாம் வேற்றுமை தொகையும் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் மறைஞ்சு வந்ததுனால நம்ம என்ன சொல்கிறோம்னா உடன் தொக்க தொகை. அப்போ கையால் செய்யும் முறைன்னு நம்ம விரிவு பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன எத்தனாவது உருபு வருதுங்கிறதையும் பார்த்துட்டு அதில் என்ன பயன் அப்படிங்க பயன் வருதா வரலையாங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம சொல்லணும். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்த்துடலாமே. காக்கென்று, அடுத்து கணீர், காய்மணி, உய்முறை, செய்முறை, மெய்முறை அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காக்கென்று. இப்போ நம்ம மற்ற இலக்கண குறிப்பையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காக்கென்று கொடுத்துருக்காங்க. காக்கென்றுங்கிறத நம்ம ஆக்சுவலி எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இலக்கண குறிப்பாக இருந்தாலுமே ஒரு சில இது மட்டும்தான் டேரெக்டாக இருக்கும். மீதி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி விரிவுபடுத்தி பார்க்குற மாதிரியோ இல்லைனா அது வினைத்தொகைனா அந்த வினைத்தொகைக்கு பொருத்தமாக வருதா, பண்பு தொகைக்கு பொருத்தமாக வருதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பிரித்தெழுதல் மாதிரி பிரித்து பார்த்தா தான் தெரியும். இப்போ காக்கென்று அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்க கூட்டல் என்று. சரிங்களா? காக்க கூட்டல் என்று அப்படின்னு தான் வரணும். சரிங்களா? அப்போ சேர்த்து எழுதும் போது என்ன கிடைக்கும்? காக்க வென்றுன்னு வரும். ஏன்னா உடம்படு மெய் அப்படிங்கிறது இவ்வு, இவ்வும் ஈயும் வந்து உடம்படு மெய். அப்போ வந்து என்ன வரும்னா இந்த இவ்வு தான் இங்கே வரும். சரிங்களா? அப்போ காக்க வென்று, கா இ காக்க, அந்த இவ்வும் ஏவும் சேர்ந்து வென்றுன்னு வரும். காக்க வென்று. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? காக்க கூட்டல் இவ் ப்ளஸ் என்று அப்படிங்கிறது காக்க வென்றுன்னு வரணும். ஆனால் இங்கே என்ன வந்திருக்குன்னா காக்கென்று மட்டும்தான் வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடம்படுமை நார்மலாக நம்ம போடுற அந்த உடம்படிமை வராமல் நம்ம காக்க கூட்டல் என்றுல காக்க கூட்டல் என்று அப்படிங்கிறதுல அது என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது முதல்ல கொடுத்துருக்க வார்த்தையில் இருக்க காவில் இருக்க இக்கு ப்ளஸ் ஆவில் இருக்க ஆ போயிடுது, அதாவது அகரம் போயிடுது. அகர ஈறு போய் இந்த காக்க மீதி இருக்கிறத பாருங்க, கா ரெண்டு இக்கு வருது, காக்க கூட்டல் என்று. அப்போ என்னாகும்? காக்கென்று, கா இக் இக்கு ப்ளஸ் ஏ கே காக்கென்றுன்னு வந்துடுது. அப்போ என்னதுன்னா காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். அதை நீங்கள் சரியாக போடணும். டிஆர்பியில் லாஸ்ட்டாக ரீசெண்டாக நடந்து முடிஞ்சது பார்த்தீங்கன்னா 2023 லாஸ்ட்டில் வந்து பியூஓ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு கேட்டிருப்பாங்க. அந்த கொஷின் வந்து நான் உங்களுக்கு அப்புறமா ஷார்ட்ஸில் போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு வந்து நம்ம ஃபிப்ரவரியிலேருந்து இப்போ ஓல்டு கொஷின் அண்ட் நோட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து கணீர்னு இருக்குது. அதாவது பார்க்கும்போதே தெரியுது நமக்கு ஒரு கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தையில் ஒரு எழுத்து மிஸ்ஸிங் அப்படிங்கும்போது. அப்போ கண்ணீர் என்பதன் இடைக்குறை. இதுக்கு வந்து நம்ம பெருசாக எக்ஸ்பிளைன் கொடுக்க தேவையில்ல. கண்ணீர் என்பதன் இடைக்குறை தான். அந்த ஒரு எழுத்து இல்லாததுனால, ஒரு மெய்யெழுத்து இடையில இல்லாததுனால நம்ம இடைக்குறைன்னு சொல்கிறோம். அடுத்து காய்மணி, உய்முறை, செய்முறை, இது எல்லாமே வினைத்தொகை. வினைத்தொகைங்கிறது வந்து நல்லா கவனமாக பார்க்கணும். மூன்று காலத்துக்கும் பொருத்தமாக வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காய்மணி. காய்மணி அப்படிங்கும்போது காய்கின்ற மணி, காய்க்கும் மணி. அது ஃபஸ்ட்டு வந்து மூன்று காலம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இறந்த காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ இறந்த காலத்தில் என்னன்னா காய்த்த மணி, சரிங்களா? காய்த்த மணி. அடுத்து வந்து காய்கின்ற மணி, இப்போ காய்கின்ற மணி, அடுத்து காய்க்கும் மணி, சரிங்களா? காய்க்கும் மணி. மூன்று காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வருதான்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து பாருங்க, உய்முறை அப்படிங்கிறது உய்த்த முறை, முடிஞ்சு போச்சு. உய்த்த முறை, உய்கின்ற முறை, உய்க்கும் முறை. உதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏற்கனவே இப்போ ஒரு சூரியன் எக்ஸாம்பிளுக்கு சூரியன் உதிக்குது அப்படின்னா அது வந்து இன்றைக்கும் உதிக்குது, நேற்றும் உதிச்சிருக்கும், நாளைக்கும் உதிக்கும். அப்போ வந்து அந்த மாதிரி நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து செய்முறை. செய்முறை என்னென்னா ஒரு முறை இருக்குது, அதை செஞ்சுருக்காங்கன்னா இறந்த காலத்துலையும் செஞ்சுருப்பாங்க. செய்த முறை, செய்கின்ற முறை, செய்யும் முறை. அப்போ மூன்று காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வந்துச்சுன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. அடுத்து மெய்முறை. இங்கே பாருங்க, இதில் முறை முறைன்னு நாலு வார்த்தை இருக்குது. உய்முறை, செய்முறை ரெண்டும் வினைத்தொகை. மெய்முறைங்கிறது வந்து வேற்றுமை தொகை. Kaimurai ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இப்போ மெய்முறை பார்க்கலாம். மெய்முறை அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு மெய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மெய்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உடம்பு. மெய்னா உடம்பு. அப்போ நம்ம அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா மெய்யின் முறை. மெய்முறைங்கிறத மெய்யின் முறைன்னு எழுதணும். மெய்யின் முறை. அப்போ இன்னு வருது. சரிங்களா? மெய்யின் முறை. அந்த இன் அப்படிங்கிறது என்னென்னா ஐயால் கூயின். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற்றுமை உருபு வந்திருக்கிறதுனால இதை வந்து வேற்றுமை தொகைன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இன்னு அப்படிங்கிறது மறைந்து வந்திருக்கு. அப்போ இன்னுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்ததால் இது வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு மொத்தம் எத்தனை? 7 இலக்கண குறிப்பு இருக்குது. இந்த 7 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கைமுறைக்கு மட்டும்தான் நான் எக்ஸ்பிளைன் கொடுக்க வந்தேன். பட் அப்படியே இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி வேறு லெசனுக்கும் வேணுமா என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you all.